வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு தமிழகத்துல பரபரப்பா பேசக்கூடிய விஷயம் என்னன்னா அஜித்குமாரோட கொலை வழக்கு தான். அதை பத்தி தான் இப்ப நம்ம விவாதிக்க போறோம். போகலாமா?
போலாம். வணக்கம்.
சிவகங்கை மாவட்டத்துல திரிபுவனத்துல வந்துட்டு அஜித்குமார்ங்கிற வாலிபர் வந்துட்டு காவல்துறை வந்துட்டு விசாரணைக்காக கூட்டிட்டு போகும்போது இறந்திருக்காரு. இது வந்துட்டு கொலை வழக்கா மாறி இருக்கு. இன்னைக்கு நீதிமன்றத்துல இது குறித்து வந்துட்டு தீர்ப்பு வந்திருக்கு. இதோட பின்னணி என்ன, என்ன தீர்ப்பு வந்திருக்கு, இதை பத்தி நம்ம சிவகங்கை மாவட்டத்துல அஜித்குமார்ங்கிற வாலிபர் வந்துட்டு விசாரணைக்கு போகும்போது இறந்திருக்காரு. விசாரணை எப்போ என்ன நடந்துச்சு, அது வந்துட்டு கொலை வழக்கா மாறி இருக்கு. இன்னைக்கு இது குறித்து நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்திருக்கு. என்ன தீர்ப்பு வந்திருக்கு?
இன்னைக்கு வந்துட்டு தீர்ப்பு எதுவும் வரல, உத்தரவு தான் பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது இந்த சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அஜித்குமார்ன்ற வாலிபர் வந்துட்டு கோவில்ல காவலாளியா வந்துட்டு வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. அங்க வந்துட்டு அந்த பார்க்கிங் செய்ய வந்த பொதுமக்கள்ல ஒருவரும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நகை காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அஜித் மீது சந்தேகப்பட்டு காவல்துறை தெரிவிச்சிருக்காங்க. காவல்துறை தரப்புல சந்தேகிக்கும் விதமாக தான் அஜித்குமார் வந்துட்டு அதாவது விசாரணைக்காக உட்படுத்தியிருக்காங்க. அவர் மீது வந்துட்டு நடவடிக்கை என்று பார்த்தீங்கன்னா புகார் எந்த விதத்திலையுமே வந்துட்டு பதியப்படல. இந்த இடத்துல அவர் விசாரணைக்காக அழைத்து சென்ற போது ஒரு விதத்துல பார்த்தீங்கன்னா அது உச்சகட்டமா மாறி இருக்கு. அதாவது தங்களுடைய 9 பவுன் நகை காணும் சொல்லி அந்த பெண்மணி தெரிவிக்க காவல்துறை தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த அஜித்குமார்ன்ற வாலிபர் அழைத்து சென்று விசாரணைக்கு போகையில காவல்துறையினர் பயங்கரமா தாக்கியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அஜித்குமார. அஜித்குமார் தான் நகை எடுத்துதான் வந்துட்டு காவல்துறை சந்தேகத்தின் பேர்ல வந்துட்டு தாக்கியிருக்காங்க. இதற்காக சிறப்பு குழு வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. எங்க இருந்துன்னா மானாமதுரையில இருந்து பாத்தீங்கன்னா சிறப்பு காவலர் குழு வந்துட்டு கொண்டு வந்து அவங்க மூலியமா தான் அந்த விசாரணை நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 5 பேர் வந்துட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க. அந்த 5 பேருமே காவல்துறைக்கு எங்கேயுமே அழைத்து செல்லவில்லை அந்த வாலிபரை. முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா கோவிலுக்கு பின்புறத்துலயும் அந்த கோவிலுக்கு சுத்தி உள்ள பகுதியிலே வந்துட்டு அடிச்சு ஒரு இடத்துல வச்சு அடிச்சு பயங்கரமா வந்துட்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 48 மணி நேரமா வந்துட்டு அந்த வாலிபரை விசாரணைன்ற பேர்ல அடிச்சிருக்கிறதா தகவல் வெளில வந்திருக்கு. இந்த 48 மணி நேரத்திலயும் அவருக்கு வந்துட்டு உணவோ தண்ணியோ எதுவுமே கொடுக்கல அப்படின்னு தான் சொல்றாங்க. அதன் பிறகு ஒரு கட்டத்துல அடி தாங்க முடியாம என்னகிட்ட எனக்கு தான் தெரியும் நகை இருக்கிற இடம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஆனா வந்துட்டு காவல்துறை பயந்து தான் வந்துட்டு உண்மையை சொல்லி நான் உண்மையை ஒத்துக்கிட்டதாகவும் பிறகு வந்துட்டு தாக்குதல் ஏற்படுத்தியதாகவும் அந்த தகவல்லாம் வெளியில வந்துச்சு. இந்த தாக்குதல் ஒரு பகுதியாக தான் வந்துட்டு அவர் மரணம் அடைஞ்சிருக்காரு. இது லாக்அப் டெத்துன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. லாக்அப் டெத்துனா காவல்துறைக்கு போயிட்டு அங்க விசாரணையில செத்தாதான் அது லாக்அப் டெத்தா மாறும். இந்த இடத்துல வந்துட்டு காவல்துறைக்கு அழைத்து செல்லலாம் போது வந்துட்டு லாக்அப் டெத்து கிடையாது, கொலைன்றதுதான் அந்த இடத்துல வந்துட்டு அவருக்கு பேர் வருது.
இப்போ நீங்க சொன்னீங்க இந்த பெண்மணி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்ன இந்த பெண்மணி பத்தி எந்த டீட்டெயிலுமே தெரியல, எதுவுமே தெரியல. அப்படி இருக்கும்போது இவங்க இப்படி எல்லாம் நடந்துக்கிறது சரியா?
இல்ல, இந்த பெண்மணி யாருன்னு பாத்தீங்கன்னா கோவிலுக்கு வந்திருக்காங்க. மதுரையை சேர்ந்தவங்க தான். அம்மா மகள் வந்துட்டு கோவிலுக்கு வந்திருக்காங்க. அம்மாவுக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லாதனால அந்த வாலிபர்கிட்ட வீல் சேர் வந்துட்டு கேட்டிருக்காங்க.
பெண்மணி வந்துட்டு பொறுத்த வரைக்கும் அவங்க முழுமையான தகவல் இது வரைக்கும் வெளியில வரல. திருமங்கலத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்க. ஆனா உங்களுக்கு உறவினரா வந்துட்டு பாத்தீங்கன்னா IAS அதிகாரி ஒருத்தங்க இருக்கிறதா வந்துட்டு இன்னைக்கு தகவல் வெளியில வந்திருக்கு. இன்னைக்கு நீதிமன்ற விசாரணையில தான் வெளியில வந்திருக்கு. இந்த அழுத்தத்தால தான் இந்த மாதிரியான அந்த வாலிபருக்கு வந்துட்டு ஒரு கொடுமை நேர்ந்துச்சா அப்படின்றது தெரியல. யாருடைய அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னு முழு தகவல் வெளியில வரல. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நடந்ததுல விசாரணையில பல கட்ட கேள்விகள் வந்துட்டு நீதிபதி தமிழக அரசு மீது வந்து எழுப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏன் வந்துட்டு எஃப்ஐஆரே பதியப்படாம ஒரு நபர் எப்படி நீங்க விசாரணைன்ற பெயர்ல வந்துட்டு கொடுமைப்படுத்துனீங்க அப்படின்லாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அஜித்குமார் வழக்குல 5 காவல்துறை சிறப்பு படையை மட்டும் வந்துட்டு கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்கீங்களே, காவல் கண்காணிப்பாளரை ஏன் வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணல அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு விஷயம் பெருசான உடனே பாத்தீங்கன்னா தமிழக அரசு தரப்புல இருந்து ADGP என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த காவல் கண்காணிப்பாளர் வந்துட்டு காத்திருப்போர் பட்டியலுக்கு வந்துட்டு மாத்திருக்காங்க. காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்ற காரணம் என்ன, ஏன் சஸ்பெண்ட் பண்ணல அப்படின்ட்டு நீதிபதி சரமாரியா வந்துட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதுதான் உண்மையாலுமே தமிழக அரசுக்கு நீதிமன்றம் வச்ச கொட்டுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல யாரை பாதுகாக்க இந்த இடத்துல அஜித்குமாரை வந்துட்டு பலிகடா ஆக்குனீங்க அப்படின்ற அளவுக்கே வந்துட்டு நீதிபதி நேரடியாக வந்துட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. நீதிமன்ற விசாரணையில் பார்த்தீங்கன்னா பல தகவலும் வெளியில வந்துச்சு. அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தினருக்கு, பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு 50 லட்சம் வரைக்கும் பணம் கொடுப்பதாக பேரம்லாம் பேசியதாக சொல்லப்படுகிறது. அதுல முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவை சார்ந்த ஒருத்தருடைய பேர் தான் வந்து அடிப்படுகிறது. அவர் தான் வந்துட்டு முழுக்க முழுக்க அந்த குடும்பத்துடன் தொடர்பில் இருந்து இந்த விஷயத்தை வந்துட்டு ஊதி பெருசாக்க வேண்டாம், அஜித்குமாருக்கு இன்னொரு சகோதரர் இருக்காரு, அவருக்கான என்ன ஏற்படுத்தி தர முடியுமோ அது எல்லாத்தையும் அரசு தரப்புல இருந்து ஏற்படுத்தி தரதா வந்துட்டு பேச்சுவார்த்தையெல்லாம் முன்கூட்டியே நடந்ததா இன்னைக்கு சொல்லப்பட்டு வந்துச்சு.
இந்த விசாரணை போயிட்டு இருக்கும் போதே ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. அந்த வீடியோல பார்த்தா அந்த பையனை சராமரியா தாக்கிட்டு இருக்காங்க. அந்த தாக்கிட்டு இருக்க வீடியோல எந்த காவலாளியுமே அவங்க வந்துட்டு யூனிஃபார்ம்ல இல்ல. அவங்க எல்லாரும் பார்க்கும்போது எப்படி இருக்காங்கன்னா கலர் ட்ரெஸ்ல அந்த மாதிரி தான் இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வந்துட்டு காவல் நிலையத்துக்கு வச்சுட்டு போகாம இந்த மாதிரி விசாரிக்கிறது சரியா? இது வந்துட்டு இப்ப எஃப்ஐஆரும் போடல, எதுவுமே கொடுக்காம நீங்க வந்துட்டு கைய வைக்கிறதே ஃபர்ஸ்ட் தப்பு. இது வந்துட்டு சரியா?
அந்த அந்த வீடியோ வந்துட்டு வைரலாச்சு. நீதிபதி விசாரணைக்கு முன்பாக தான் அந்த வீடியோ வந்துட்டு வைரலாக்கப்பட்டுச்சு. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஜன்னலுக்கு வெளியில இருந்து எடுத்திருந்தார் அந்த வீடியோவை. முழுக்க முழுக்க அந்த வீடியோல பார்க்க முடியுது எல்லாமே அந்த 5 காவலர் சிறப்பு படைகளுமே வந்துட்டு குச்சி தான் கையில வச்சிருந்தாங்க. அவரை தாக்குற வீடியோ தான் வந்துச்சே தவிர அவருக்கு உணவு அளிப்பதோ அந்த போல எதுவுமே வந்தது கிடையாது. விசாரணைன்ற பேர்ல அடிச்சு கொடுமை தான் படுத்திருக்காங்க. அவரு உடம்புல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 42 இடங்கள்ல வந்துட்டு 44க்கும் மேற்பட்ட இடங்கள்ல காயம் இருந்ததா சொல்றாங்க. அவரோட உடம்புல எந்த ஒரு இடத்துலயுமே காயம் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு சொல்லி நீதிபதி வருத்தமா வந்துட்டு ஒரு தகவல் வெளியிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரோட காது, வாயில மற்ற இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த மிளகாய் பொடி வந்துட்டு கரைச்சி ஊத்தி இருக்கிறதா சொல்றாங்க. மிளகாய் பொடியை தூவி இருக்கிறதா சொல்றாங்க. அவர் வந்துட்டு தண்ணி வேணும்னு கேட்டப்போ கூட பாத்தீங்கன்னா தண்ணிக்கு பதிலாக தண்ணியில மிளகாய் தூளை கலந்து குடிச்சு அவருக்கு ஏற்பட்ட அந்த கொடுமையெல்லாம் அந்த பகுதி மக்கள் பார்த்ததா வந்துட்டு தகவல்லாம் சொல்லியிருந்தாங்க. காவல்துறைக்கு இந்த மாதிரியான அதிகாரம் யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனா முதல்வர் கவனத்துக்கு போச்சு.
அவர் வந்து மிகுந்த வருத்தத்தை தெரிவிச்சதாகவும் சொல்லியிருக்காரு.
இதை நான் கேட்கணும்னு நினைச்சேன். இது குறித்து முதல்வர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காரு? முதல்வர் காதுக்கு போச்சா? முதல்வர் என்னதான் பண்ணிட்டு இருக்காரு?
அதான் அன்னைக்கு முதல்வர்கிட்ட இந்த கேள்வி வந்து எழுப்பப்பட்டுச்சு. அவர் சொன்னாரு, நடந்தது நடந்துச்சு, அவன் அந்த அதிகாரிகள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி கடந்து சென்று விட்டாரு. இது வந்துட்டு இந்த இஷ்யூ வந்துட்டு அவருக்கு பெருசாவே தெரியல. ஏன்னா இந்த ஆட்சி வந்துட்டு கிட்டத்தட்ட 4 வருஷத்துல 27க்கும் மேற்பட்ட லாக்அப் மரணங்கள் வந்துட்டு ஏற்பட்டதா சொல்றாங்க. அதாவது காவல் நிலையத்தில் அழைத்து சென்று விசாரணைன்ற பேர்ல 27க்கும் மேற்பட்ட பேர் உயிரிழந்திருக்கிறதா தகவல் வெளியில் வந்தோம். இது வந்துட்டு ஆட்சிக்கு ஒரு பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு இடத்துலயுமே நினைக்கல. அமைச்சர் periyakaruppan அவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவருடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. அம்மா அண்ட் அந்த அவருடைய சகோதரர்கள்லாம் பேச்சுவார்த்தை ஈடுபட்டிருக்காங்க. அப்ப வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு இந்த சம்பவத்தை வந்துட்டு வருத்தம் தெரிவிச்சுதான் சொல்லியிருக்காங்க. சகோதரருக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி தருவதாக வந்துட்டு உறுதிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆறுதலா பேசியிருக்காங்க. இந்த வழக்கு வந்து நீர்த்து போக விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நீதிபதி தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய 8ஆம் தேதி அடுத்த உத்தரவு பிறப்பிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்றப்போ எங்க போவாங்கன்னா காவல்துறை நோக்கி தான் போவாங்க. ஆனா காவல்துறை இது போல பிரச்சனை ஏற்படுத்துறாங்க அப்படின்னா மக்கள் இதுக்கு மேல துணிஞ்சு வந்துட்டு ஒரு புகார் அளிக்கிறதுக்கு முன் வருவாங்களான்றது இந்த இடத்துல கேள்விக்குறியா தான் இருக்கு. புகார் கொடுத்தும் அந்த இளைஞர் மீது பாத்தீங்கன்னா சரமாரியா தாக்குதல் ஏற்படுத்தியிருக்காங்க. ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவுப்படல அப்படின்றதான். இதுல பின்னணியிலிருந்து இயக்குனது யாரு, யார் அந்த சார் போய் இப்ப யார் இந்த நபர்ன்ற மாதிரி வந்து ஒரு கேள்விக்குறியில வந்து நிக்குது. இதற்கெல்லாம் விரைவில் பதில் கிடைக்கணும்னு நம்பலாம்.
இப்ப அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, சாத்தான்குளத்தையும் திருபுவன விஷயத்தையும் நீங்க கம்பேர் பண்ணி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. என்ன இதெல்லாம்?
அது கம்பேர் பண்ணி பேசக்கூடாதுன்னா என்ன காரணம்னா, சாத்தான்குளம் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது அதிமுக ஆட்சி காலத்துல 2020ஆம் ஆண்டு நடந்துச்சு. இது 2025ஆம் ஆண்டு திமுக ஆட்சி நடக்குது. ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பேசாதீங்க. இதுலயும் வந்துட்டு போட்டியை பார்க்கறாரு போல அதிமுக திமுக அப்படின்றது. திமுக ஆட்சியில தான் இப்ப 27 மரணங்கள் நடந்ததா சொல்றாங்க. இதை அது கூட ஒப்பிட்டு பேச வேண்டாம்னு சொல்ல காரணம் என்னன்னா, அப்ப வந்துட்டு பெரிய அளவுல வெடிச்சுது. இப்ப வந்துட்டு கொஞ்சம் பொறுமையா இருக்கனால வந்துட்டு பாத்தீங்கன்னா அதை பேசாதீங்க அப்படின்னு சொல்லி மூடி மறைக்கிறார் என்னன்னு தெரியல. அப்போ ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது பல கூட்டங்கள்லாம் திரட்டி பல போராட்டங்கள்லாம் கையில் எடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு உறுதுணையாக நடிகர்களும் வந்திருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு யாருமே வர கிடையாது. ஸோ அதனால ஒப்பிட்டு பேச வேண்டாம் அப்படின்னு சொல்றாரா என்னன்னு தெரியல. இவர் முன்னாடி சட்டத்துறையில இருந்தாரு. சட்டத்துக்கு எதிராக வந்துட்டு ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றப்போ யார் பக்கம் நிக்கணும் அப்படின்ட்டு யோசிச்சு செயல்படணும். ஆனா மக்களுக்கு ஆதரவு பக்கமா நிக்காம அது இதையும் ஒப்பிட்டு பேசாதீங்க அப்படின்னு வந்துட்டு நிக்கிறாரு. அன்னைக்கு அவங்க அதை வச்சுதான் பிரச்சாரமே செய்து 2021 ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு உறுதுணையா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இதை பெருசுப்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு இருந்த கனிமொழி அவர்கள்லாம் இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு தெரியல. அன்னைக்கு சினிமா துறையை சார்ந்த பலரும் பாத்தீங்கன்னா இதற்கு அந்த சாத்தான்குளம் விஷயத்துக்கு எதிராக வந்துட்டு போர்டு எல்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஜஸ்டிஸ் ஃபார் சேவ் ஃபார் அப்படின்னு சொல்லிட்டு பெனிக்ஸ் ஜெயராஜ்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு இந்த மாதிரியான இளைஞர் ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் போது யாருமே வந்துட்டு வாய் திறக்காம தான் இருக்காங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் வரக்கூடிய 8ஆம் தேதி உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்றத.
இது குறித்து அடுத்த தகவலுடன் பேசலாம். நன்றி.
நன்றி.